உக்ரைன் வேண்டும், சீனாவுக்கு தைவான் வேண்டும், அதே போல அமெரிக்காவுக்கு வெனிசுலா வேண்டும். இந்த மூணு கூட்டாளிகளும், இந்த ஏகாதிபத்திய கூட்டாளிகள் மூன்றாம் உலக நாடுகளை பிரித்துக் கொண்டார்கள். இதில் மக்கள் தான் விழிப்போடு இருந்து இந்த இடதுசாரி இடதுசாரிகளும் ஜனநாயக சக்திகளும் பொதுமக்களும் இந்த சுரண்டல்வாதிகளை, இந்த களவாணி கும்பலை நாம் விரட்டி அடிக்க தொடர்ச்சியாக போராட வேண்டும். இது ஒரு போராட்டம் அல்ல. இன்னைக்கு உலகம் முழுவதும் இடதுசாரி வீதியில் இறங்கி மிகப்பெரிய போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. பெண்கள், மாதர்கள், இளைஞர்கள், மாணவர்கள் அனைவரும் வீதியில் இறங்கி சார சாரையாக இந்த முதலாளி கும்பத்துக்கு கும்பலுக்கு எதிரான முழக்கத்தை இட்டு மூன்றாம் உலக நாடுகளை பாதுகாக்கும் நோக்கத்தோடு உடனடியாக வெனிசுலா அதிபர் மதுரோவையும் அவருடைய மனைவி சிலியாவையும் விடுதலை செய்ய வேண்டும் என்று இன்னைக்கு மிகப்பெரிய பேரணிகள் நடந்து கொண்டிருக்குது. உலகம் முழுக்க நடக்குது. உலகத்தில் நடக்கக்கூடிய இந்த போர்களை நான் தான் தடுத்து நிறுக்கிறேன்னு சொல்றான். நானு ரவுடி நானு ரவுடி வடிவேல் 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 வரி போவார்ல. அந்த செல்வகுமார் அவர்கள் எனக்கு முன்பு பல கண்டனங்களை தெரிவித்த இயக்க தோழர்களே மற்றும் கூடியிருக்கக்கூடிய பெரியவர்களே, மாற்றுக் கட்சி நண்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் நாடு சார்ந்து இருக்கக்கூடிய இடதுசாரி கூட்டு இயக்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்களே, நாம் நிறைய போராட்டங்களை நாம் சந்தித்திருக்கிறோம். ஆனால் வரலாற்றிலேயே சதாம் ஹுசேனை கூட ஒரு யுத்தத்தின் மூலமாகத்தான் அவரை பிடித்து தூக்கிலிடப்பட்டார்கள். ஆனா இன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா, வரலாற்றில் நிகழாத இன்னைக்கு ஐநா சபையெல்லாம் தூக்கி காலில் போட்டு மிதிச்சிட்டு, சர்வதேச சட்டங்களை காலில் போட்டு மிதிச்சிட்டு, இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த ட்ரம்ப் அமெரிக்க அதிபர் நடத்தி இருக்கக்கூடிய இந்த காட்டு மிராண்டித்தனத்தை இந்த உலகமே கைகொட்டி சிரித்துக் கொண்டிருக்கிறது. அவரை கண்டிக்காத நபர்களே கிடையாது. ஆனா இங்க இருக்கக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய மோடி மஸ்தான், மோடி மஸ்தான் இன்னமும் பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு கண்டன அறிக்கை விடல. இந்தியாவில் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த மோடியை கடத்தி இருந்தால் இந்திய மக்கள் இந்நேரம் சும்மா இருந்திருப்பாங்களா? சங் பரிவார் கும்பல் சும்மா இருந்திருக்குமா? ஏன் நம்ம கேட்கிறோம்? இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்தியா முழுவதும் மட்டுமல்லாமல் உலகம் முழுவதும் வெனிசுலா அதிபர் மதுரோவையும் சிரியாவையும் உடனடியாக விடுதலை செய்யப்பட வேண்டும் என்று யாரா போராட்டம் நடத்துறான்னு சொன்னா இடதுசாரிகள் மட்டும் தான் போராட்டம் நடத்திட்டு இருக்கிறான். ஜனநாயக சக்திகள் தான் போராட்டம் நடத்துறான். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு இந்தியாவில பாத்தீங்கன்னு சொன்னா யாரு போராட்டம் நடத்துறான்னு சொன்னா நீ பெரியார் இயக்கங்களும் அம்பேத்கர் இயக்கங்களும் கம்யூனிஸ்ட் கட்சி தான் போராட்டம் நடத்திட்டு இருக்கிறான். இன்றைக்கு இந்த ஸ்டாலின ஸ்டாலின் மௌனியா இருக்கிறாரு. ஸ்டாலினோ அண்ணா திமுக திமுக போன்ற கட்சிகள் இன்னைக்கு மௌனம் காப்பது ஏன்? காங்கிரஸ் மௌனம் காப்பது ஏன்? இதை கண்டன அறிக்கை விடுவது கூட இந்த மோடி கும்பல் அஞ்சு நடுங்குகிறது. யார ட்ரம்ப் பார்த்தா நடுங்குறானுங்க. எங்க இருக்கிறான்?
ஐயாயிரம் கிலோமீட்டருக்கு அந்தாண்டு இருக்கிற ட்ரம்பை பார்த்துட்டு இந்த மோடி கும்பல், இங்க இருக்க கும்பல், ஆளும் கும்பல் அஞ்சு நடுங்கி ஒண்ணுக்கு போயிட்டு இருக்கிறான். இது தேவையா? இங்க இருக்கிற மோடிய ட்ரம்ப் கடத்தி இருந்தால் நாம் சும்மா இருப்போமா? இல்ல ஸ்டாலினை கடத்தி இருந்தால் சும்மா இருப்போமா? ஒரு நாட்டின் அதிபர், தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிபர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிபர், அவரை கடத்தி இருக்கிறான். இதை நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. சர்வதேச சமூகம் கண்டனம் தெரிவிக்கிறது. உடனடியாக வெனிசுலா அதிபரை விடுதலை செய்ய என்று சொல்லி, சிலியாவை விடுதலை என்று சொல்லி, விடுதலை செய்யப்பட வேண்டும் என்று சொல்லி. ஆனால் அதையெல்லாம் காலில் போட்டு மதிக்கிறான். ஒரு பெண்மணிய சிலியா அதிபர் சிலியாவை அந்த பெண்மணியை குத்தி இருக்கானுங்க கண்ணுல. அந்த கண்ணுலாம் பாத்தீங்கன்னு சொன்னா காட்சி பார்க்கறப்ப ரொம்ப கொடூரமா இருக்குது. என்ன தப்பு செஞ்சாங்கன்னு கேட்கிறேன். என்ன குற்றம்? குற்றச்சாட்டு வைக்கிறான் மோடி. என்ன குற்றச்சாட்டு? அமெரிக்கா, அமெரிக்கனுடைய அண்டைய பக்கத்து நாடுதான் லத்தீன் அமெரிக்கா. வெனிசுலாங்கிறது அமெரிக்கனுடைய அண்டை நாடு. அங்கு எண்ணெய் வளம் அதிகம் இருக்கிறது. உலகிலேயே பாத்தீங்கன்னு சொன்னா நாலாவது எண்ணெய் வளம் அதிகமிக்க இருக்கக்கூடிய நாடு வெனிசுலா. மற்ற நாடு எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா அமெரிக்கனுடைய அடிமைகள். ஆனா வெனிசுலாவை விடுவித்தவர் யாருன்னு கேட்டீங்கன்னா முன்னாள் அதிபர் சாவேஸ். வெனிசுலாவை மட்டும் விடுவிக்கல, லத்தீன் அமெரிக்கா விடுவிச்சாரு. அதனாலதான் இன்னைக்கு லத்தீன் அமெரிக்கா நாடுகள் முழுவதும் பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு காலத்தில் அமெரிக்கனுடைய அடிமைகளாக இருந்தார்கள். அந்த அடிமைகளா விடுவிச்சது யாருன்னு கேட்டீங்கன்னா இடதுசாரி தலைவர் சாவேஸ் தான். அதுக்கு பின்னாடி பிடல் காஸ்ட்ரோ சொல்றாரு, ஒண்ணு வச்சுக்க தோழர்களை நம்ம புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு சொற்ப எண்ணிக்கை நம்ம இருக்கிறோம், விரல் விட்டு எண்ணி விடலாம். ஆனா இதே காலகட்டத்தில் இந்தியாவில் வெள்ளையனே வெளியேறு என்ற போராட்டம் நடக்கும் பொழுது இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் திரண்டு போய் வெள்ளையனை வந்து சண்டை போடல. அது விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் தான் சண்டை போட்டோம். அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த மக்களில் முப்பது கோடி பேர் இருந்தாங்கன்னு சொன்னா அதில் ஒரு சதம் கோடி கூட வெள்ளையனே வெளியேறு என்ற இயக்கத்தில் பங்கு பெறவில்லை. ஆனாலும் அதற்காகவே அஞ்சி நடுங்கி இந்த பிரிட்டிஷ்காரன் ஓடி போனான். அப்படிப்பட்ட வரலாறு உண்டு. நாம் ஒருவனை எதிர்க்க துணிந்தால், அவனை எதிர்த்து போராட துணிந்தால் நிச்சயமாக அவன் எவ்வளவு பெரிய சக்தியா இருந்தாலும் அழிக்க முடியும் என்று காஸ்ட்ரோ சொல்கிறார். அந்த வழியில்தான் இந்த அமெரிக்கா கைகூலி, அமெரிக்க ட்ரம்ப் அதிபர், அவன் என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த சட்டத்தையே மதிக்கல, அமெரிக்கா மக்களையே மதிக்கல, அமெரிக்கா ஓட்டு போட்ட மக்களை காலில் போட்டு மிதிச்சிட்டு இருக்கிறான். ஆக அமெரிக்காங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு ஏதோ வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு ட்ரம்ப் சொல்ற மாதிரி உலகத்தில் நடக்கக்கூடிய அத்தனை போர்களையும் நான் தான் தடு- தடுத்து நிற்பாட்டி கொண்டிருக்கிறேன், எனக்கு தான் நோபல் பரிசு கொடுக்க வேண்டும் சொல்லிட்டு சின்ன பையன் மாதிரி அடம் பிடிச்சி குச்சி மிட்டாய் வேணும் குச்சி மிட்டாய் வேணும்னு சொல்லிட்டு நோபல் பரிசுக்காக அடம் பிடிச்சி காத்துட்டு இருக்காரு இந்த ட்ரம்ப். நினைச்சு பாருங்க, ஒரு பக்கம் உலகம் முழுவதும் சண்டையை மூட்டி விட்டுட்டு, உலகம் முழுவதும் கலவங்களை மூட்டி விட்டு, உலகத்தை கொள்ளையடிக்கக்கூடிய அந்த சண்டாளன் பாவிக்கு நோபல் பரிசு ஒரு கேடா?
இல்லையா? கை கொட்டிச்சிரு, உலகமே கை கொட்டிச்சிருக்குது. ஆக இன்றைய வரைக்கும் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ரஷ்யா, நம்ம ஒண்ணு புரிஞ்சுக்கணும் தோழர்களே, உலகில் மூன்றாம் தர உலக நாடுகளை கொள்ளையடிக்கத்தான் இந்த ஏகாதிபத்திய நாடுகள் இன்றைய வரைக்கும் டைய போட்டு வேலை பார்த்துட்டு இருக்கிறான். நம்ம சீனா யோக்கியமான நாடுன்னு சொல்லாதீங்க, ரஷ்யா யோக்கியமான நாடுன்னு சொல்லாதீங்க. ஒரு காலத்தில் சீனா ரஷ்யா சோவித்தாக இருந்த பொழுது, சோவியத் ரஷ்யாவாக இருந்த பொழுது ரெண்டு முகாம் தான் இருந்துச்சு. ஒன்னு அமெரிக்கா தலைமையில் முதலாளித்துவ நாடுகள், இன்னொன்னு பாத்தீங்கன்னு சொன்னா ரஷ்யா தலைமையில் சோசியலிச நாடுகள். அப்படி இருந்த பொழுது இந்த நாட்டில் அனைத்து நாடுகளுக்கும் பாதுகாப்பு இருந்தது. ஆனால் இன்னைக்கு சோசியலிச முகாம் அழிந்த பின்பு ஒரே ஒரு நாட்டாம, ஒரே ஒரு சர்வதிகாரி, ஒரே ஒரு ரவுடி, அது யாரு? அமெரிக்கா தான். உலக ரவுடியா இன்னைக்கு வளம் வந்துட்டு இருக்கிறான். அந்த ரவுடியை எவன் கேள்வி கேட்கிறானோ அத்தனை பேரை தூக்கி போட்டு வெட்டிட்டு இருக்கிறான். வரலாறு. இன்னைக்கு அவன் என்ன சொல்றான்னா, உலகத்தில் இருக்கக்கூடிய மூன்றாம் கால நாடுகளை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டு அங்க இருக்கக்கூடிய கனிம வளங்களை கொள்ளையடிக்கும் பொழுது யாரும் தடை செய்யக்கூடாது. அந்த அதிபரோ அங்க இருக்கிற மந்திரிகளோ அங்க இருக்கிற மக்களோ யாரும் கேட்டாலும் அவர்களை என்ன பண்ணும்? இதுவரை வரலாறு சொல்லுது. கியூபா அதிபர் பிடல் காஸ்ட்ரோவை மட்டும் எட்டுநூறு தடவை கொள்வதற்குண்டான முயற்சி எடுத்திருக்கிறான். நூற்றுக்கும் மேற்பட்ட நாடுகளை கலவர பூமி ஆக்கி இருக்கிறான். அந்த தலைவர்களை கொண்டு கடத்தி இருக்கிறான் அல்லது கொண்டு இருக்கிறான். இதுக்கு ஒரு கொலைப்படை வச்சிருக்கிறான். அந்த கொலைப்படை தான் சிஐஏ. அப்ப நம்ம என்னன்னு கேட்டீங்கன்னா, வரலாற்றில் இந்த ரஷ்யாவும் இன்றைக்கு சீனாவும் ஏதோ அவங்களுக்கு தெரியாம இன்னைக்கு மதுரோவை கடத்திட்டான் அப்படின்னு சொல்றது அயோக்கியத்தனமான செயல். அதற்கு பின்பு மிகப்பெரிய ஒரு காரணம் இருக்கிறது ரஷ்யா. ஆனா சாபக்கேடு என்னன்னா, இந்தியாவில் அப்படிப்பட்ட போராட்டங்களை இடதுசாரிகள் மட்டும்தான் எடுக்க வேண்டிய தேவைகள் இருக்கிறது. அதனால் நாம் வந்து விட்டுட்டேன்னு சொன்னா இன்னைக்கு வேடிக்கை பார்க்கக்கூடிய இந்த திமுக, அண்ணா திமுக, பிஜேபி, காங்கிரஸ் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறான். அவனுக்கும் ஒரு நாளைக்கு இதே கதிதான் ஏற்படும். அதனால் விழித்துக் கொள்ளுங்கள். உடனடியாக கண்டன கண்டனத்தை வெளியிடுங்கள். மதுரோவை விடுதலை செய்ய குரல் கொடுங்கள். வீதியில் இறங்கி போராடுங்கள். நாமும் மிகப்பெரிய போராட்டத்தை கட்டடைக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அந்த காலத்தின் கருமை கருதி, அருமை கருதி எனக்கு வாய்ப்பளித்த தலைமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.